ஆங்கமைவு எய்திய கண்ணும் பயமின்றி வேந்தமைவில்லாத நாடு. மரியாதைக்குரிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட ஆன்றோர் அவைக்கு வணக்கம். கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். தமிழ்நாட்டில் மட்டும் இந்த கள் தடை இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மண்ணின் மக்களின் அடையாளம் கள். அந்த காலத்தில், சங்க காலத்தில் அரசர்களும் புலவர்களும் ஆண்களும் பெண்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் உடன் அமர்ந்து உண்ட உணவின் ஒரு பகுதி கள். தமிழ்நாட்டில் மட்டும் இந்த தடை இருக்கின்றது என்று தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் அவரே மரம் ஏறி கள்ளை இறக்கி எங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கி இருக்கின்றார். ஆக சங்க காலத்தில் பாரி வள்ளல் என்ற ஒரு வள்ளல் இருந்தார். பரம்பு மலைக்கு வருகின்ற விருந்தினர்களுக்கு, புரவலர்களுக்கு, இரவலர்களுக்கு கள்ளை வாரி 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 வழங்குவாராம். அப்போது வழங்குகின்ற கள் சிந்துமாம். சிந்துகின்ற கள் அந்த பரம்பு மலையில் இருக்கக்கூடிய குன்றுகளை எல்லாம் உருட்டி கொண்டு போகுமாம். இது புறநானூற்று பதிவு. ஔவையும் அதியமானும் கவ்வை கள்ளை பருகி இருக்கின்றார்கள். இப்போது தலைமை ஒருங்கிணைப்பாளர் கள் இறக்கி எங்களுக்கெல்லாம் வாரி வழங்கி இருக்கின்றார். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்தால் யார் குற்றவாளி? கள் இறக்கி எங்களுக்கு வாரி வழங்கிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் குற்றவாளியா? கள்ளுக்கு தடை விதித்திருக்கும் தமிழ்நாடு அரசு குற்றவாளியா? அரசுதான் குற்றவாளி. அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி தலைமை ஒருங்கிணைப்பாளர் கள் இறக்கி சந்தைப்படுத்தி இருக்கின்றார். தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் நாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian Constitution. கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான். கள் ஒரு மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. கள்ளியக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என எட்டு கோடி மக்களில் யார் வந்து நிரூபித்தாலும் பத்து கோடி ரூபாய் பரிசை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.